காவியம் பாடவா காதலே.
ஹலோ குழந்தை.
ஆ சொல்லுங்க தே, நீங்க எப்படி இருக்கிய? மாமா எப்படி இருக்காவ?
குழந்தை பிரவீனுக்கு அடிபட்டிருக்குமா. உங்கள் அம்மா நம்பருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல, நாட் ரீச்சபிளுங்குது. அதான் உனக்கு பண்ணேம்மா, உங்கள் அம்மாட்ட கொஞ்சம் சொல்லிடுறியா?
என்னத்த சொல்றிய? பிரவீனுக்கு அடிபட்டிருக்கா? என்னாச்சு தே, எப்படி அடிபட்டுச்சு?
அதை ஏம்மா கேட்க, அந்த வீட்டில் ஒருத்தி மருமவளாக வந்து சேர்ந்துருக்கா பாரு, அவளால தான் எல்லாம் நடக்குதுமா. அவள் என்னைக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து அவனுக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு குழந்தை. உங்க அம்மையை கொஞ்சம் வர சொல்றியா?
ஆ சரி தே, இப்ப எங்க இருக்கிய?
ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கும் குழந்தை. உங்க அம்மையாவது கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லலாம்.
ஆ சரி தே, நானும் அம்மையும் வாரோம். நீங்க ஒன்றும் பயப்படாதுங்க, கவலைப்படாதுங்க தே. என் புருஷனை வேணாலும் கூட கூட்டிட்டு வரேன். பிரவீனை நல்லா பார்த்துடுங்க தே.
ஆ சரி குழந்தை.
என்னாச்சு, எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரியலையே. அத்தை சொல்லவே மாட்டேங்க. அவ அம்மையை பார்த்து உடனே சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். அனுஷ்காவால் தான் பிரச்சனைங்க. அவ என்னவா இருக்கும்? அப்படி என்ன நடந்திருக்கும்? ஹாஸ்பிட்டல் இருக்கவங்க அவ பெரிய அடியா இருக்குமோ? சரி சரி, உடனே கிளம்புவோம்.
குதிரவாலு, எதுக்கு என்ன ஃபீல் பண்ணிட்டே இருக்க?
உங்க அம்மா என்னை தானே ஆசியாவ, நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்றாங்க. எனக்கு கஷ்டமா இருக்காதா?
இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை குதிரவாலு. அம்மா எனக்கு அடிபட்டிருக்கிறதுனால அப்படி பேசுறாங்க. நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. நீ வேண்டாம் தானே சொன்ன, நான் தானே கேட்கல.
ஆனா அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுல்ல. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், வீட்டுக்கு போலான்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களா? எல்லாத்துக்கும் சேர்த்து உங்க அம்மா என்னைய தான் யாசியாவ. நான் எது பண்ணாலும் இப்ப வர வர உங்க அம்மைக்கு பிடிக்கவே மாட்டேங்கி. அவியலுக்கு ஆவாத மருமவளா போயிட்டேன், அதனாலதான் தொட்டதுக்கெல்லாம் திட்டியாவ.
அப்படிலாம் இல்லை குதிரவாலு, எங்க அம்மாக்கும் உன்னைய பிடிக்கும்.
பிடிக்கவே பிடிக்காது, என்னை எந்த காலத்துலயும் பிடிக்க போறதில்ல.
அப்படிலாம் நினைக்காத குதிரவாலு. போக போக எங்க அம்மாக்கும் உன்னைய பிடிக்க ஆரம்பிச்சிரும். முதல்ல எல்லாம் எங்க அம்மா எப்படி இருந்தாங்க உன்கிட்ட, அந்த மாதிரி நீ நடந்துப்பாங்க, நீ பார்த்துட்டே இரு.
எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. தொட்டதுக்கெல்லாம் யாசியாவ. இப்ப என்னால வர உங்களுக்கு இப்படி ஆயிட்டா, இதுக்கு வேற யாசியாவ. மாப்பிள அம்மா அவருக்கு எப்படி ஆயிட்டு பாருமா. அனுஷ்காமா அழாதம்மா, மாப்பிளைக்கு ஒண்ணும் செய்யாதுமா.
மாப்பிள என்னாச்சு மாப்பிள? எப்படி உங்களுக்கு இப்படி அடிபட்டுச்சு? பைக்ல போகும்போது விழுந்துட்டீங்களோ? இல்ல மாமா, ஒரு சின்ன பிரச்சனை. பிரச்சனையா? என்ன பிரச்சனை மாப்பிள?
எப்பா தியேட்டருக்கு போனோமா, அங்க வச்சு என்னைய ஒருத்தர் கிண்டல் பண்ணானா, இவர் ஏன் அப்படி பண்ணான்னு கேட்டாரா, அவன் திமிரா பேசினால அடிச்சிட்டாரு. அதுக்கு அவனும் நாலு பேரை கூட்டிட்டு வந்து இவரை அடிச்சிட்டான்.
அப்படியா? எவன் அவன் மாப்பிள? யார் மாப்பிள அது? சொல்லுங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், உள்ள தள்ளிடுவோம் மாப்பிள கம்ப்ளைண்ட் கொடுத்து.
எப்பா விடுங்கப்பா, ஏற்கனவே என்னாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு அத்தை என்னைய தான் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க வேற கேஸ் கொடுக்க போய் மறுபடியும் ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிர போகுதுப்பா.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுமா. எப்படி அவனுவ மாப்பிள்ளைய அடிக்கலாம்? அதுவும் தப்பு அவனுவ மேல இருக்கும்போது.
எப்பா தப்பு இவர் மேலேயும் இருக்குல்ல, இவர் தானே முதல்ல பிரச்சனை பண்ணியிருக்காரு.
எதுக்குமா பிரச்சனை பண்ணாரு மாப்பிள்ள? உன்னை கிண்டல் பண்ணதுனால தானே. மாப்பிள்ளை மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாத்துக்கும் அவனுவ தான் காரணம். மாப்பிள்ள அது யாருன்னு சொல்லுங்க மாப்பிள்ள. உண்டு இல்லைன்னு ஆக்கிறீ. வேண்டாம் மாமா, அங்க வச்சே அவனுங்களை நல்லா அடிச்சுட்டேன். கடைசியில தான் என் கையை உடைச்சிட்டானுங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, போலீஸ்ல உள்ள தள்ளி என்ன முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லுவோம்.
எப்பா வேண்டாம் விடுங்கப்பா, தேவையில்லாத பிரச்சனை இப்ப எதுக்கு? நானே அவருக்கு இப்படி ஆயிட்டேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அனுஷ்காமா அழாதம்மா. அம்மா அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு அத்தை வேற என்னைய தான் யாசியாவ. கோயிலுக்கு போகணும்னு சொன்னாவளோ அந்த நேரத்துல நான் படத்துக்கு போகணும்னு இவரை கூட்டிட்டு போயிட்டேன். அதனாலதான் இப்படி ஆயிட்டுன்னு அவையில சொல்லி சொல்லி ஆசையாவ. மறுபடியும் நம்ம மேல மேல பிரச்சனை பண்ண என்ன அத்தை கோவப்படுவாமா. சரிம்மா நீ அழாத. மாப்பிள நல்லா இருக்கீல மாப்பிள? இப்ப பரவாயில்லையா மாப்பிள?
ஆ பரவாயில்ல.
உடம்ப பாத்துக்கங்க மாப்பிள, பிள்ளையும் பாத்துக்கங்க மாப்பிள. பாவம் என் பிள்ளை உங்க அம்மா சத்தம் படியாவ சத்தம் படியாவன்னு வருத்தப்படியா. உங்களை நம்பிதான் கூட அனுப்பி வச்சோம். நீங்க தான் அவளுக்கு துணையா நின்னு அவளை பாத்துக்கிடணும் மாப்பிள.
ஆ அதெல்லாம் நான் நல்லா தான் பாத்துக்கிறேன்.
ஆமாம்மா இவர் என்னையும் நல்லா தான் இப்ப பாத்துக்கிட்டியாரு. அத்தைக்கு தான் இன்னும் என் மேல கோவமே குறையல.
அதெல்லாம் போக போக குறைஞ்சிரும்.
அத மாப்பிள சொல்லியார்லம்மா, போக போக அவங்களுக்கு கோவம் குறைஞ்சிருமா. நீ அழாதம்மா, மாப்பிளைக்கு ஒண்ணும் செய்யாது. டாக்டர் என்னம்மா சொன்னாவ? ஒன்னும் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல சரியாயிரும்னு சொன்னாங்க.
இந்த அளவுக்கு அடிச்சிருக்கானுவ, இதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கணுமா? மாப்பிள்ள யாருன்னு நீங்களா சொல்லுங்க மாப்பிள்ள. அவனுல உண்டு இல்லைன்னு ஆக்கிறியே.
ஏப்பா சும்மா இருங்கப்பா, பிரச்சனை இதோட விடுங்க.
அப்படிலாம் விடக்கூடாதுமா. இப்படியே விட்டுட்டே இருந்தா உனக்கு இன்னைக்கு நடந்தது நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடக்கும். அவனுல சும்மா விடக்கூடாது. மாப்பிள்ள யாருன்னு சொல்லுங்க மாப்பிள்ள. கைய கால முறிச்சிரு.
யார் கையை கால முறிக்க போறிய? உங்க முகம் இழுத்து விட்டது பத்தாதுன்னு நீங்க வேறயா?
சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி பேசுறிய? மாப்பிள்ளைக்கு அடிபட்டிருக்குல சம்மந்தி, அதான் வருத்தத்துல என் புருஷன் அப்படி கேட்காது.
ஆமா, உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னா? எப்படி வந்தீங்க? முதல்ல இந்த மாதிரி சண்டை வரும்னு தெரியுமா?
ஐயோ ஏன் சம்மந்தி இப்படி எல்லாம் பேசுறிய? நாங்களே மருமகனுக்கு இப்படி அடிபட்டுருச்சுன்னு வருத்தத்துல வந்திருக்கோம்.
உங்ககிட்ட தான் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தல உங்க மவளை. வேற எப்படி இந்த விஷயம் தெரியும் உங்களுக்கு?
நான் தான் அத்தை எங்க அப்பா அம்மாக்கு பான் போட்டு சொன்னேன்.
என்னது போன் போட்டு சொன்னியா? பேசக்கூடாதுன்னு தானே சொல்லி வச்சிருந்து கேட்க முடியா?
சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி பேசுறிய? மருமகனுக்கு இப்படி ஆயிட்டு என் பிள்ளை என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவா சம்மந்தி? அவளுக்குன்னு வேற யாரு இருக்கா? அதான் அந்த பதட்டத்திலயும் அந்த வருத்தத்திலயும் போன் போட்டு எங்க கிட்ட சொல்லிட்டா சம்மந்தி. நீங்க அவளை கோவப்படாதுங்க சம்மந்தி. உங்களுக்கு நாங்க வந்து கேட்காம வேற யார் வந்து கேப்பா?
நீங்க வந்தாலே எங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை தானே வருது. இந்த இப்ப வந்திருக்கீ, என் மகன் படுத்து கிடக்கான். நீங்களும் வராம இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்க வீட்டுல இல்ல. நீங்க வந்த உடனே ஒண்ணு ஆரம்பிச்சிட்டுல.
எத்த இப்படி எல்லாம் பேசாதீங்க. அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு எங்க வீட்டுக்கு நான் போன் போட்டு சொன்னேன். அடிபட்ட பிறகுதான் அவிய வந்திருக்காவ. அவிய வந்ததுனால ஒன்னும் அடிபடையில.
அப்படியா? அப்ப இதை விட பெரிய பிரச்சனை வரணும்னு பாக்குறியா?
எதுக்கு தான் இப்படி பேசுறீங்க? நானே அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு யார்கிட்ட சொல்றேன்னு தெரியாம எங்க அப்பா அம்மாவுக்கு போன் போட்டு சொன்னேன். நீங்க வருத்தப்படுற மாதிரி தானே அவங்க வருத்தப்படுவாங்க.
ஆமா சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டுன்னு நாங்களும் ரொம்ப வருத்தப்பட்டோம். அதான் உடனே கிளம்பி வந்தோம்.
இந்த விஷயத்துல பெத்த தாய் தகப்பனை விட வேற யாருக்கும் அதிகமான வருத்தம் இருக்காது. என் பிள்ளை நல்லா தான் இருந்தா, உங்க மவளால தான் என் மகனுக்கு இவ்வளவு கஷ்டமா. காலையிலே கோயிலுக்கு போகணும் கிளம்புங்கன்னு சொன்னேன். உங்க மவ அவனை படம் பார்க்க போனோன்னு கூட்டிகிட்டு போயிட்டா. கோயிலுக்கு போறது முக்கியமா, படம் பார்க்க போறது முக்கியமா? நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்ல சொல்ல கேட்காம போறவ, அதனால தான் இப்படிலாம் நடந்திருக்கு.
மம்மி, அனுஷ்கா மட்டும் காரணம் இல்லை மம்மி, நானும் கேட்காம தானே போனேன்.
பிரவீனு, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. எல்லாத்துக்கும் அவ தான்ல காரணம். அவ சொல்லலைன்னா நீ என் பேச்ச மீறி போயிருவியோ? அவ சொல்லியாலேன்னு தானே என் பேச்சை தட்டிட்டு போன. எல்லாத்துக்கும் அவ தான் காரணம். உனக்கு அடிபட்டதுக்கு அவ தான் காரணம். பெரிய பேரழகி வந்து இவளை கிண்டல் பண்ணிடுவானுவ. ரொம்ப தான் நடிச்சுக்கிட்டு தெரியா.
சம்மந்தி, என் பிள்ளை இப்படி பேசாதுங்க சம்மந்தி. அவ உங்க மகனோட பொண்டாட்டி, நீங்க எதுக்கு இப்படி பிரிச்சு பாக்குறீங்க? படம் பார்க்க போனது தப்பு தான் சம்மந்தி. நான் என் பிள்ளைய அதுக்கு வேணா சத்தம் போட்டு வைக்கேன். ஆனா அங்க நடந்ததுக்கு என் பிள்ளை எப்படி பொறுப்பாவா?
அவ ஏன் பொறுப்பாக மாட்டா? அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். அவளை எவனோ கிண்டல் பண்ணான் தான் இவன் போய் அடிச்சிருக்கான். இந்த மண்டையை ஒழுங்கா வாரிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு குதிரைவால் கட்டிக்கிட்டு போறா? பின்னல் போட்டுக்கிட்டு போக வேண்டியதானே? ஒழுக்கமா புருஷன் கூட போகும்போது ஒரு சேலை எடுத்து கட்டிக்கிட்டு போக வேண்டியதானே? அப்படி போனா எவனை கிண்டல் பண்ண மாட்டான்.
இங்க பாருங்க சம்மந்தி, கிண்டல் பண்றவன் எப்படி போனாலும் கிண்டல் பண்ணுவான். அதுக்கு தலை வாடுறதோ நம்ம ட்ரெஸ் பண்றதோ காரணம் கிடையாது. இந்த மாதிரி கிண்டல் பண்றவன் எல்லாரையும் கிண்டல் பண்ணுவான் சம்மந்தி. ஏன் நீங்களும் என் பொண்டாட்டி போனாலும் கூட கிண்டல் பண்ணதான் செய்வான். அப்படிப்பட்டவனோட அடக்கி வைக்கணும் சம்மந்தி. மாப்பிள்ளை அவனோட அடிச்சது சரிதான்.
ஆமா சரிதான், இவன் தானே வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்கான். நீங்க என்ன என் பிள்ளைய ஏத்தி விடுங்க, அவன் என்ன நாலு வேட்டை சண்டைக்கு போட்டு உங்க மவளுக்காக. முன்னாடிலாம் பிரவீன் இந்த மாதிரி கிடையாது. எங்க போனாலும் வீட்டுக்கு நல்லபடியா வருவான். வேலைக்கு போனாலும் வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வருவான். இந்த மாதிரி ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு ஒரு நாளும் வந்தது கிடையாது. என்னைக்கு உங்க மவ வந்தாலும் அன்னையில இருந்து அவனுக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு.
மம்மி விடுங்க மம்மி.
என்னால உன் மாமி மாமியார சொன்னோன்னே உனக்கு கோவம் வருதோ? நீ இப்படி ஆஸ்பத்திரி பெட்டில் வந்து படுத்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கும் உங்க அப்பாவுக்கும் தான் வருத்தமா இருக்கு. மற்றவியெல்லாம் வருத்தமா இருக்க மாதிரி ஒரு நிமிஷம் வந்துட்டு போவ, அவ்வளோதான். நாங்க தானே உன்னை வச்சுட்டு பாடு பார்த்துட்டு கிடக்கணும். எங்க சொல் பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. இனியாவது திருந்தி வாழக்கு பாரு பிரவீனு.
பாருங்கப்பா எப்படி பேசுறாங்கன்னு. இவங்க இப்படி பேசுறது பிடிக்காம தான் வீட்டுல இருக்கவே பிடிக்காம இவரை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போலாமான்னு தோணுது. அதனாலதான் சினிமா அங்க எங்கன்னு போயிட்டு வரோம்.
சரிம்மா, சம்மந்தி இப்ப கோவத்துல இருக்காவ, அதனால இப்படி பேசியாவ. போக போக எல்லாம் சரியா போயிடும்மா, நீ அழாத.
எனக்கு மனசே விட்டுட்டுப்பா, அந்த வீட்ல இருக்கவே பிடிக்கல.
அதுக்காக மாப்பிள்ளை விட்டுட்டு போக முடியுமாம்மா? கொஞ்சம் நீ மாப்பிள்ளைக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்க. பெரியவியனா அப்படிதாம்மா இருப்பாவ. நீங்களும் அப்படியே பேச்சு கேட்கணும்ல. எதுக்கு கோயிலுக்கு போலான்னு கூடும்போது சினிமாக்கு போனீங்க? அது தப்பு தானம்மா. இனியாவது அப்படியே பேச்சு கேட்டு நடங்க. எந்த பிரச்சனையும் வராது. உன் மாமியாருக்கும் உன்னைய பிடிக்காம போகாது.
ம்.
எத்தே எத்தே
என்ன?
எத்தே, பிரவீனுக்கு அடிபட்டிருக்கான் தே.
அடிபட்டிருக்கா? என்னாச்சு?
தெரியல தே, எங்க அத்தை தான் இப்ப போன் போட்டு சொன்னவ, பிரவீனுக்கு அடிபட்டிருக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குன்னு சொன்னவ தே.
ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கா? அந்த அளவுக்கு பெரிய அடிபட்டுருச்சு?
என்னன்னு தெரியல தே, ஆனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்குன்னு சொன்னவ. எங்க அம்மைய உடனே வர சொல்லி சொன்னவ தே. நான் எங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு நானே எங்க அம்மா கூட கிளம்பியேன் தே.
நீயா மாசமா இருக்கும்போது அங்க இங்கன்னு அலையலாமா எப்படி? நீ வீட்ல இரு, நான் வேணா உங்க அம்மா கூட போறேன்.
ஏத்தே, இதை கேட்ட பிறகு பார்க்காம எப்படி இருக்க முடியும்?
அத நான் போறேன்ல, நான் போய் சொல்லுகிறேன். ரொம்ப முடியாம இருந்தா நீ வேணா உன் புருஷன் கூட கார்ல வா. நான் போய் உங்க அம்மைய கூட்டிட்டு பஸ்ல போறேன்.
ஏத்தே நானும் வரேன் தே, நம்ம ஆட்டோ பிடிச்சிட்டு போவோம்.
ஆட்டோ தானே, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவான். அவன் அந்த மாதிரி ஆட்டுறதுனால தான் அதுக்கு பேர் ஆட்டோனே பேர் வந்திருக்கு. வயித்துல பிள்ளைய வச்சுட்டு ஆட்டோல எல்லாம் போக கூடாது. அது மட்டும் இல்லாம மூணு மாசம் இன்னும் முழுசா ஆவையில. பிள்ளை ஒழுங்கா பிறக்கணும்னு நினைச்சா நீ ஒழுங்கா வீட்டுல இரு. மாணிக்க வந்த பிறகு கூட்டிட்டு கார்ல வா, இல்ல அவனுக்கு போன் போட்டு வர சொல்லு. நான் போய் உங்க அம்மைய கூட்டிட்டு பஸ்ல கிளம்பி.
எத்தே.
சொன்னா அப்படியான்னு கேட்கணும், வீட்டுல இரு. நான் போயிட்டு வரேன்.